இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை காருண்யம் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 716. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 224, சரிங்களா, 224 817 அடிச்சிருக்கு. 25/7/2025 அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 433 789 ஒரு ரம்மி நம்பர் வந்திருக்குங்க. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது ஒரு வேண்டுகோளாக தான் கேட்குறோம், சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, அதை விட பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர், இவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட MC guessing, machine number guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த மாதிரி ஒரு guessing வீடியோ போட்டால் தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து MC guessing group, machine number guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி, மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து ஒரு guessing கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும், சரிங்களா? அப்படி நம்ம வீடியோ போடல அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணுங்கள், நல்ல ஒரு வின்னிங் டெய்லியும் வரும், சரிங்களா? இப்போ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நேற்று வந்து ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். 7 8 9 கொடுத்துருக்கோம், 8 9 7 கொடுத்துருக்கோம், 489 கொடுத்துருந்தோம். புரியுதுங்களா? நிறையா நம்பர் இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 7 8 கொடுத்துருந்தோம், சரிங்களா? 8 9 கொடுத்துருந்தோம், 7 9 கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் இந்த மாதிரி ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்குற மாதிரி கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். நேற்று மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதத்துடைய 12வது ஏபிசி, சரிங்களா? 12வது ஏபிசி வந்து நம்ம வின் பண்ணி கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். இந்த ஜூலை மந்தோட 12வது வின்னிங், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஜூலை மந்த்து முடிய போது 12 வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் 12 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். அதில் வந்து நான் 5 டேரக்ட் ஹிட் கொடுத்துருப்போம். டவுட்டாக இருக்கவங்க போய் வீடியோ எடுத்து பாருங்கள். 5 டேரக்ட் ஹிட்டாகவே கொடுத்துருப்போம். அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா 4D direct hit, புரியுதுங்களா? இந்த அளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் நான் உங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க நம்ம சேனலுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம என்னன்னா, நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம ஒரு வீடியோ போடுறோம், சரிங்களா? ஒரு வீடியோ போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, எப்படி guessing எடுக்கிறோம், எல்லாமே நம்ம ட்ரிக் வீடியோவில் போட்டிருக்கோம். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போடுறோம். உங்கள்கிட்ட இருந்து நம்ம வந்து என்ன காசை பணமாக அது எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு தான், சரிங்களா? ரெண்டே ரெண்டு தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கிறப்ப கீழே லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களால் முடியலனா கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்கன்றதுக்காக சொல்கிறோம். அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம். சிங்கிள் போர்டு ஏ போர்டில் 9 2 4 7, பி போர்டில் 5 3 3 5 0 3 4, சி போர்டில் 5 1 6 0 4. இந்த மாதிரி தாங்க அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், நம்ம guessing வீடியோ போட்டோம்னா சிங்கிள் போர்டு 2Dயாக இருக்கட்டும், 4D 6D 5Dயாக இருக்கட்டும், எல்லா நம்பரும் பாஸ் ஆகணும்னு தெரியும். கொஞ்சம் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இம்பார்ட்டண்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ விட்டு விட்டு போகிறதுனால தாங்க இம்பார்ட்டன்ட் நம்மளால் கொடுக்க முடியல. கொடுக்க முடியலன்னா அது நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறது தான், நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் வந்து நம்ம எது இம்பார்ட்டண்ட்டு எது வரும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்காங்கன்றது நம்மளோட டெய்லியும் சொல்கிற ஒரு விஷயந்தான், சரிங்களா? ஃபஸ்ட்டு 3 நம்பர் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்காங்க. இருந்தாலும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இருந்தாலும் நம்ம சொல்கிறது அதுதான், சரிங்களா? மார்க் பண்ணி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. நம்ம ரெகுலராக வீடியோ போடும்போது தான் நம்ம ஈஸியாக வந்து அதை கரெக்டாக எடுத்து கொடுப்போம், சரிங்களா? கரெக்டாக உங்களுக்கு அமையும் அது. ஏன்னா இந்த போர்டில் இதுதான் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அக்யூரேட்டாக எடுத்து கொடுப்போம். அதுக்காக நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க.
கொஞ்சம் எங்களையும் என்கரேஜ் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ போடுறப்ப அது உங்களுக்கு சிங்கிள் போர்ட்லேருந்து எல்லாத்துலேயும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரெண்டே பேர் தான் எனக்கு வீடியோ போடுங்க வீடியோ போடுன்னு கேட்குறாங்க. மீதி பேர்லாம் வீடியோ பார்க்குறாங்க, ஒரு 1000 பேர் பார்க்குறாங்க, கேட்குறதில்ல. ஸோ அப்போ வந்து அவங்க ஏனோ தானோன்னு பார்க்குறாங்க. அப்படி ஏனோ தானோன்னு பார்க்குறவங்க, ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் வந்து சும்மா பார்க்கணுன்னு பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக வின்னிங் வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டங்க. உங்களுக்கு உண்டான வெற்றி வாய்ப்பு வரணும் அப்படின்னா நம்ம இந்த சேனலில் என்ன சொல்கிறோம், இந்த வீடியோவில் என்ன சொல்கிறோம் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம்னா 20, 21, 29, 24, 72, 77, 74, 66, 69, 48, 04, 03, 99, சரிங்களா? 99. இந்த மாதிரி தான் ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக அதில் கண்டிப்பாக எல்லா போர்டுமே பாஸ் ஆகும். உங்களுக்கு எடுத்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? எல்லா செட்டுமே நமக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாக தான் சொல்கிறோம், அதுவே செய்ய மாட்டேன்றீங்க. ஸோ பிடிக்கல அப்படின்னா பார்க்கவே வேணாம்ல, நாங்கள் அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்கள் வேறு மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிட்டு போயிடுவோம், சரிங்களா? வந்து வீடியோலாம் பார்க்குறீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாங்க, ஒரு 10 பேர் பார்க்குறாங்கன்னா ஒரு 5 பேராவது லைக் பண்ணணும். இங்கே 1000 பேர் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 100 லைக் கூட வரமாட்டேங்குது. அப்படின்றப்ப அந்த 100 பேர் தான் எனக்கு தெரியல. இனிமேல் லைக் பண்ணுறவங்க நான் 44வது லைக் பண்ணேன், 100வது லைக் பண்ணேன்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அவங்கள நாங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு மட்டும் போகிற மாதிரி நாங்கள் எதாவது பண்ணுறோம், நாங்கள் யூடியூப் சேனலில் கேட்டுட்டு, சரிங்களா? மெம்பர்ஷிப் அந்த மாதிரிலாம் இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி இதில் வந்து உங்களை ஜாயின் பண்ண சொல்லிடுறோம், நீங்கள் இது பண்ணிக்கோங்க, அவங்க மட்டும் அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன் நம்ம எல்லாத்துக்கும் போட்டுட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு இது பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு லைக் தான் கேட்குறோம், அதை கொடுக்க மாட்டேன்றீங்க, கொஞ்சம் பண்ணுங்கள், சரிங்களா? அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இதெல்லாம் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் சொல்கிறேன். உங்களால் சும்மா பண்ண முடியிற ஒரு விஷயத்த பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்றத ஒரு வருத்தமே இங்கே. இருந்தாலும் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு கெஸ்ஸிங்கை பாருங்கள், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோங்க, சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். இந்த மாதம் இப்போ வரைக்கும் 12 கொடுத்துருக்கோம், சரிங்களா? இதில் இன்னும் ஒரு 6 நாள் இருக்குது, அந்தாட்ட ஒரு 4 நாள், இன்னும் 10 நாளில் மினிமம் நம்மளால் வந்து ஒரு 3 வின்னிங் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா நான் ஆவரேஜாக தான் சொல்கிறேன், 10லேருந்து 15 வின்னிங்ன்றது ஆவரேஜாக தான் சொல்கிறோம், சரிங்களா? அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கணும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS சொந்தம் நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு, அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க முடியும். அதிலேருந்து 5 ஜோடி நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் மிஷின் நம்பர் கொடுக்கும்போது மேட்ச் பண்ண முடியும். எல்லாத்துக்குமே நம்ம guessing கூட நீங்கள் தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் முடியும். அதான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், சரிங்களா? வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு.
ஆல் போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா 0 2 அதிகப்படியான கணக்கில் போகிறோங்க. சரிங்களா? ஆல் போர்டில் இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு 0 2. சரிங்களா? 0 2 தான் அதிகப்படியான கணக்கில் போகிறோம். சப்போர்ட்டுக்கு ஒரு 4ஆம் நம்பர் போகிறோம். சரிங்களா? சப்போர்ட்டுக்கு ஒரு 4ஆம் நம்பர் போகிறோம். இந்த 9 6 இந்த 2 நம்பர் என்னன்றதை ஒரு 4-5 வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தோம்னா, ஸோ 3D நம்பர்ன்றது நம்ம 4D 5D 6D எந்த நம்பர் வந்தாலும் நம்ம அப்படியே எடுத்து கொடுத்துருவோம். ஃபார்முலா என்ன வருதோ அதை எடுத்து கொடுப்போம். ஃபஸ்ட்டு 1 2 ஃபார்முலா நம்ம 4 நம்பர்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ அதிக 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 இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அதுக்கு. 2 2 0 249 836 0 21 210. சரிங்களா? இது பாருங்கள், ஒரு ஃபாலோயிங் நம்பர் 2-3 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம், மீண்டும் வருது. ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. 0 48 2 2 4. இதில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 2 4 2 1 2 2 4 அதிகப்படியான கணக்கில் வருது. சரிங்களா? அதை ஒரு மைண்டு வச்சுக்கோங்க. அதேமாதிரி 581 0 36. சரிங்களா? 0 36 ஆகட்டும் 0 48 ஆகட்டும் கீழே கொடுத்துருக்கோம். அதை பாருங்க, இங்கே பாருங்க 0 48 கொடுத்துருக்கோம், வளைச்சி கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை பவர் வந்துச்சு அப்படின்னா 0 74 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 2க்கு 74 கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 4 625. இதுதாங்க நம்ம 1வது ஃபார்முலா 2வது ஃபார்முலாவில் வரக்கூடிய டாப் மோஸ்ட் நம்பர்ஸ். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 3 4 ஃபார்முலாவில் வரக்கூடிய நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா 2 9 9. சரிங்களா? 2 9 9 9 3 9. ஸோ 9 9 பேரில் இருக்குது. அதுதான் மேலே நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 7 7 2 7 2 7 நம்ம 8 8 வந்துருச்சு. ஸோ ஒரு 7 7க்கான வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம அங்கே மேலே ஏபிபிசிஎஸ்சியில் கொடுக்கலிங்க, இங்கே பார்த்து நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. சரிங்களா? 7 7 நம்ம ஒருவேளை மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா விட்டுருங்க, அப்படி இல்லைன்னா இதை எடுத்து பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 636. சரிங்களா? 636 0 69. அதேமாதிரி 569 அதனுடைய பவர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரி, பென்னு மாற்றிட்டோம், பரவாயில்ல விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நான் 5 6 அப்படின்ற ஃபார்முலா வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். 1 647. சரிங்களா? இதுதான் வந்து 147 174 கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7 438. சரிங்களா? 7 438 808 ஒரு ஃபாலோயிங் நம்பர் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6 6 1 6 5 6. இங்கே பார்த்தீங்கன்னா 6 6 இது இருக்குது, மேலே நம்ம கொடுத்துருக்கோம், இருந்தாலும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இப்படி தாங்க கம்பேர் பண்ணி நம்ம உங்களை எடுக்க சொல்கிறோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. புரிஞ்சாதான் எம்சி guessing குரூப்போட மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.